எங்க அப்பன் பிறந்த நீ, எங்க அப்பன் பிறந்தியா?
ஓ, உங்க பேரு என்ன?
கண்ணன்.
சரி, உங்க பேரு?
காசியம்மா.
காசி அம்மா கேள்விப்பட்டேன்.
ஆதி காலத்திலே காசிமாபுரிப்பட்ட காசி தேசத்தை ஆண்டு வரக்கூடிய அம்பிகை அம்பாலிகை, அம்பாள் அம்பிகை அம்பாலிகை 3 பெண்ணு பிறந்தார்கள்.
அம்பிகை அம்பாலிகை,
ஜாதி மதத்தை இழிவாக பேசியதால் அம்பாளாகப்பட்டவள் அக்கினி மூட்டி இறங்கி மாண்டு விட்டார்.
மூட்டி மாட்டி விட்டா.
மறுமுறை அவன் சாபம் கொடுத்த சாபத்தினால் 2 பேர் இருக்கிறாங்களே, இந்த சந்திரகுல பரம்பரை எப்படி உற்பத்தி ஆகும், குலம் விளங்க வேண்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகையாகப்பட்டவள் வியாசபெருமான் சேரும்போது இரு கண்ணை கட்டி கொண்டார்.
ஆமா, நன்றி. சேரும்போது கட்டி கொண்டா.
கண்ணை கட்டி போயிருந்தால் அந்த கண்ணை கட்டியதால் இரு கண்ணுமே தெரியாத திருவிழாட்டில பிறந்தான்.
திருநாட்டுற
இரு கண்ணுமே தெரியாத திருவிழாட்டில் பிறந்தான்.
ஆமா,
மறுமுறை அந்த வியாசரை பார்த்த உடனே தாடி தவமா இருக்கிறாரு, அசிங்கமா இருக்கிறாரு, குளிக்காத இருக்கிறாரு.
பார்த்த ஆமா இருக்கு. ஆஹா, சேரும்போது
அம்பாலிகை சேரும் போது என் தாயாகப்பட்ட அம்பாலிகை ஒரு வெள்ளை ஆடை எடுத்து போத்தி கொண்டார்.
போத்தி கொண்டா.
வெள்ளை ஆடை போத்தி கொண்டதால் அவர்தான் என் அண்ணன் இருக்கிறார், நடனம் இருக்கிறாரு பாண்டு மகாராஜன்.
பாடு மகாராஜா.
வெண்புஷ்டம் வெண்புஷ்டம்
ஆமா, பூரா மேல பூரா வட்ட வட்டமா நம்ம மண்வெளி பாம்புன்ற மாரி இருக்கும் அந்த ஆளுக்கு. வெள்ளை வெள்ளையா.
அப்படி வெண்புஷ்டத்தோட பிறந்தார்.
ஆமா,
மூன்றாவது முறை என்னுடைய தாயாகப்பட்டவள் அந்த வீட்டுல வேலை செய்துகிட்டு இருந்தாங்க.
இருந்தாங்க. சத்தம் போடாத டிரைவரு. அதான் அல்லாவா
அப்படி மறுமுறை என் தாயாகப்பட்டவர் அந்த அம்பிகை அம்பாளிகைக்கு பணிவிடை வேலை செய்தாங்க எங்க அம்மா.
ஐயோ ராமநாத. ஆமா,
அப்படி தாதி இருக்கிறாள இவளை சேரட்டும். எங்க அம்மா மாசற்று உள்ளத்தோடு அவரை தாடியை பார்க்கல, தவத்தை பார்க்கல, அசிங்கத்தை பார்க்கல, சந்தோஷமா சேர்ந்த அப்படின்னா ஒரு கூண் கூடு இல்லாமல் செவிடு இல்லாமல் நான் அழகான பிள்ளையாக பிறந்தேன்.
ஆஹா, வேலைக்காரிக்கு பிறந்தவன். ஐயோ, வேலைக்காரிக்கு பிறந்தவர் இவரு. ஆஹா,
எங்க அம்மா கிட்ட உங்க அம்மா வேலை செஞ்சா அப்ப நீ எவனுக்கு பிறந்த?
பாவம் அக்கா, சொல்ல அடிக்க வேணான்னு வீடு பூரா பிரச்சனை வருது.
எவன அவன் என் மேல போடும், அவன் சுடுகாட்டுக்கு சூனி வைக்கிறவன்.
ஆமா, இவன் ஏமாடி
அப்படி 3 பிள்ளைகள் பிறந்தமே. அப்படி 3 பிள்ளை பிறந்து எங்க பெரிய அண்ணன் திருவிழாட்டுதனுக்கு காந்தார தேசத்தை ஆண்டு வரக்கூடிய காந்தாரி பெண் பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க.
ஆஹா, பார்த்து வச்சாங்க.
மறுமுறை என் சிறிய அண்ணன் பாண்டு மகாராஜனுக்கு மாத்திர தேசத்தை ஆண்டு வரக்கூடிய என் தாய் குந்தமாதேவி பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள்.
பார்த்து வச்சாங்க.
எங்க பெரிய அண்ணனுக்கு ஒரு பொண்டாட்டி, எங்க சின்ன அண்ணனுக்கு 2 பொண்டாட்டி.
ஒரு பொண்டாட்டி. யாரு இந்த வெள்ளை குற்றம் வச்சுருக்கா?
ஏய், யான் எதிர்க்கே குத்தம் முடிச்சு சொல்றான்றா.
மேல போற வெள்ளை வெள்ளையா வெள்ளை.
கழுத ஏமாணி கழுத. வேலூர்
ஆமா, உனக்கு சும்மா மூஞ்சே வேறு போட்டுவான். இது வேறு வர்றோம்.
அப்படி அந்த எங்க சின்ன நடனனுக்கு ரெண்டு மனைவி, குந்தமாதேவி ஒன்று, மாத்ராதேவி ஒன்று.
ரெண்டு பொண்டாட்டி. ஏப்பா என்ன இருந்தாலும் பாவம், அந்த ஒரு தகுதி தானே. ரெண்டு மனைவி கட்டி வாட்டுறாரு.
எனக்கு ஒரு பொண்டாட்டிங்க.
நீ என்ன ஒரு பொண்டாட்டி தான் உன்னால சமாளிக்க முடியல.
ஓ,
அதுக்கு சொல்லுங்க.
இவன் பொண்டாட்டி உன் தம்பி வச்சுக்கிறான்.
ஆமா, எது உண்மை?
இது உண்மை. உன் தம்பி இருக்குது.
அது உண்மை கிடையாது. இங்கிலீஷ் பேசாத. சினிமா நடி சத்யராஜ் போட்ட உங்க அம்மால
இது உண்மை.
போட மாதிரி சத்தியமா உண்மை. போ, மேல பூரா மயிறு போ.
ஏன் உன் பொண்டாட்டி வாதி எடுத்து போறது
போ. ஆடத்துக்கு வர சொல்லி பண்ணிருக்க உன் வேலையை நீ பாடுற கம்மியாடி பையன்.
எப்பா தம்பி,
என்னன்னாலும் சாமி நீங்க சொல்லுங்க ஐயா குருவே.
என் குடும்ப சமாச்சாரத்தை நான் சொல்ல வந்தா உன் பொண்டாட்டி வச்சுக்கிறது அவன் பொண்டாட்டி வச்சுக்கிற கதையை கேட்கலப்பா. என் குடும்ப கதையை கொஞ்சம் கேளுங்க. எனக்கு ஒரு மணி உண்டு, சவுந்தலை சவுந்தலை சவுந்தலை.
உனக்கு சவுந்தலை அடா அடா அருமையா
அப்படி இருந்தாலும் சரிதான். எங்க பெரியண்ணன் பெரியண்ணி காந்தாரிக்கும் திருதராட்டிர மன்னனுக்கும் 100 பிள்ளைகள்.
ஒரு 100.
அவருக்கு மேலே இளையோர் பாண்டவரான குந்தி மாத்ரா தேவிக்கு பாண்டவராய் ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
பாண்டவருக்கும் கௌரவருக்கும் சிறு வயதிலிருந்து அவனுக்கு என்னைக்கு புள்ளைய பிறந்தானோ அன்னைக்கே சண்டை
சின்ன வயசுல இருந்து அப்பே சண்டை. அடா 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 செய்தால்
அப்படி சண்டை ஏற்பாடு செய்தாலும் எங்க அண்ணன் இருக்கின்றாரே, அவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர் சத்தியம் நெறியும் தர்மம். அப்படி சத்தியம் நெறி தர்மம் தவறாமல் வாங்கக்கூடியவர் எங்க அண்ணங்க ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா.
அப்படி அமுதந்த முனிவர் ஆசிரமத்துல குருக்கர் திமர்த்த அருகாமையில தர்மர் பிறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டேன்.
ஆஹா.
அன்னைக்கு காந்தாரியாகப்பட்டவன் செய்த குடும்பம் ஒன்னா ரெண்டா, இவங்க 5 பேரு, அவங்க 6 பேரு சந்தோஷமா வாழ்ந்து வர நேரத்துல இந்த பசங்க சண்டையால சிறு வயதிலிருந்து எத்தனையோ குடும்பம் செய்து பார்த்தான்.
கேள்விப்பட்ட உடனே ஒன்னா ரெண்டா நேரத்துல சண்டையால செய்தி பார்த்தா
அத்தனை குடும்பிக்கும் கோபாலக்கண்ணன் நகரத்தால் பாண்டவரை ராஜாக்கள் தப்பித்து வந்தார்கள்.
தப்பிச்சு வந்தார்கள்.
மறுமுறை பாஞ்சால சென்று பாஞ்சாலி திருமணம் செய்துவிட்டு இந்த அகஸ்தனாபுரத்து வழியா வந்தாங்க.
சென்று செய்து கொண்டு வந்தாங்க.
ஏய்,
மூளைக்கு மூளை ராம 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 கட்டி ஆறு கூப்பிடுறக்கா.
சரிப்பா என்ன கேட்டா இது முச்சே கிடையாது.
அது கடிக்காது, அப்படியே கடிச்சா கூட அதுக்கு தான் விஷம் ஏறி செத்து போகும்.
உன் பொண்டாட்டி தாலி அறக்கும்.
அது முந்தா வீட்டுக்கு போன மாதிரி அப்படியே அறுத்து வச்சுட்டு வந்துட்டு அரவுல.
எங்க உன் வேலை பாடுறான்.
தம்பி அம்மா சைலன்ஸ், இதுக்கு மேல் கொண்டு சத்தம் போடாத அமைதியா கேளுங்க.
வா. ஆமா.
அப்படி பாண்டவராய் ராஜாக்களை ஒன்றல்ல இரண்டல்ல செய்து கொடுமை. அப்படி பாஞ்சாலி சென்று பாஞ்சாலி வளையாத வில்வளைத்து திருமணம் செய்துகிட்டு வரும்பொழுது பாண்டவராய் ராஜாக்களை பெற்றெடுத்து எங்க நடு அண்ணன் வாண்டு மகாராஜா செத்துட்டார்.
வளர்த்து செத்தெடுத்து செத்துட்டாரு.
அப்பா இல்லாத புள்ள இவர் ராஜாக்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டு அகஸ்தினாபுரத்து வழியா வந்தாங்க.
ஐவர் ராஜாக்களும் வந்தாங்க.
வரும்பொழுது பார்த்தார் என் அண்ணன் பெரிய அண்ணன் திருநாட்டுன்னு, ஐயோ என் தம்பி பெத்த மக்களா, உங்க அப்பா இருந்தா உங்களை சும்மா விடுவானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்ல எண்ணம் ஒரு ஈச்சங்காட்டை காட்டினார்.
பெரிய அண்ணன் தம்பி பெத்த மக்களா விடுவாரா? காட்டினா அழுத்தி
அந்த ஈச்சங்காட்டை அழைத்து இந்திரபிரஸ்தம் என்று சொல்லக்கூடிய மாளிகை ஏற்பாடு செய்து புதுமனை புது விழா செய்தாங்க.
என்ன மூளைங்க மூளை காட்டிக்கிறீங்க, என்ன கதை கதை கதையை கேட்க மாட்டீங்க மறுபடியும்.
இந்த 4 நாளா அண்ணன் சத்தம் கிடையாது, இன்னைக்குதான் தமக்கலம்.
சத்தம் கிடையாது. இன்னைக்கு ஏன் மூளை கேட்டினா அது வேற வேற விஷயம் உங்களுக்கு தெரியும்.
அதேதான் அதேதான்.
அது அதனால கம்மிதான்.
அப்படி ஏன் சூது மார்க்கத்தினால் என் நேற்று அசிங்கப்பட்டு வந்துட்டான் துரியோதனன்.
ஆமா,
இன்னைக்கு என்ன நடக்குமோ எது நடக்குமோ தெரியாது.
தெரியாது.
துரியோதனன் மறுபடி உத்தரவு, துரியோதனன் தான் உங்க சித்தப்பா விதுரன் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு வா.
உத்தரவு சொல்லிட்டு வந்தாங்க. மகாராஜா மகாராஜா.
வலிக்குதா?
ஏன் துரியோதனா?